இப்போ அந்த பவிஷ்யதாச்சாரிய விக்கிரகம்னு பின்னாடி வரப்போற ராமானுஜருடைய திருமேனியை நாதமுனிகள் திருக்கண்களால கட்டாட்சித்தாராம். அப்ப அவருடைய திருவுள்ளத்துல ஒரு விஷயம் தோணித்தான். அதை அப்படியே நாதமுனிகள் வெளிப்படுத்தினாராம். குளப்படியில் மழை பொழிந்தால் குருவி குடித்து போம், வீராணத்தில் பொழிந்தால் நாடெல்லாம் விளைந்து போம். குளப்படியில் மழை பொழிந்தால் குருவி குடித்து போம், வீராணத்தில் பொழிந்தால் நாடெல்லாம் விளைந்து போம். இதை சொல்லிக்கொண்டே இருந்தார். நாதமுனியோட சிஷ்யர் உய்ய கொண்டார். உய்ய கொண்டாருக்கும் நாதமுனி சொன்னாராம், குளப்படியில் மழை பொழிந்தால் குருவி குடித்து போம், வீராணத்தில் பொழிந்தால் நாடெல்லாம் விளைந்து போம்னார். உய்ய கொண்டார் இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டார். அர்த்தம் கேட்காத, ஆச்சாரியன் சொன்னா திரும்ப சொல்லணும், நீயும் உன் சிஷ்யனுக்கு சொல்லணும்ட்டார். இப்போ உய்ய கொண்டார் சொல்லிக் கொண்டே இருக்கிறார், குளப்படியில் மழை பொழிந்தால் குருவி குடித்து போம், வீராணத்தில் பொழிந்தால் நாடெல்லாம் விளைந்து போம். அவர் சிஷ்யர் மணக்கால் நம்பி வந்தார். அவருக்கும் சொல்லி வச்சார். என்ன அர்த்தம்னு கேட்டார். அர்த்தமெல்லாம் தெரியாது, எங்க ஆச்சாரியன் சொன்னார், நானும் சொன்னேன், நீயும் சொல்லு. ஓகே, குளப்படியில் மழை பொழிந்தால் குருவி குடித்து போம், வீராணத்தில் பொழிந்தால் நாடெல்லாம் விளைந்து போம். அவரோட சிஷ்யர் ஆள வந்தார். ஆள வந்தாருக்கு மணக்கால் நம்பி சொல்லி வைத்தார். என்ன அர்த்தம்னு கேட்டார். அர்த்தம் கேட்காத, எங்க ஆச்சாரியன் சொன்னார், நானும் சொன்னேன், குளப்படியில் மழை பொழிந்தால் குருவி குடித்து போம், வீராணத்தில் பொழிந்தால் நாடெல்லாம் விளைந்து போம். அவர் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டே வந்தார். ஆள வந்தாருடைய சிஷ்யர் பெரிய நம்பி. பெரிய நம்பிக்கு ஆள வந்தார் சொல்லி வச்சார், குளப்படியில் மழை பொழிந்தால் குருவி குடித்து போம், வீராணத்தில் பொழிந்தால் நாடெல்லாம் விளைந்து போம். அர்த்தம் என்னன்னார். எங்க ஆச்சாரியன் சொன்னார், நானும் சொன்னேன், நீயும் அர்த்தம் கேட்காதேன்ட்டார். பெரிய நம்பி தம் சிஷ்யரான ராமானுஜருக்கு சொன்னார், குளப்படியில் மழை பொழிந்தால் குருவி குடித்து போம், வீராணத்தில் பொழிந்தால் நாடெல்லாம் விளைந்து போம். பெரிய நம்பியை ராமானுஜர்கிட்ட சொல்லிட்டார், ராமானுசா நீ பெரிய ஞானியா இருக்க, ஏற்கனவே நான் ஏதாவது சொன்னாலும் அதை விட சிறப்பான அர்த்தம் நீ சொல்லக்கூடியவன், இதுக்கு தயவு செஞ்சு அர்த்தம் மட்டும் கேட்டுடாத. எங்க ஆச்சாரியர்கள்லாம் சொல்லின்னு வந்தா, நாதமுனி சொல்லி, உய்யக்கொண்டார் சொல்லி, மணக்கால் நம்பி சொல்லி, ஆள வந்தார் சொல்லி, அடியேன்னு சொல்லிட்டு இருக்கேன், எனக்கு அர்த்தம் தெரியாதுன்னார். ராமானுஜர் சொன்னாராம், ஒன்றும் பிரச்சனை இல்லை சுவாமி, அடியேனுக்கு அர்த்தம் புரிஞ்சுடுத்துன்ட்டார். பெரிய நம்பி பார்த்தாரு, என்னது இது வரைக்கும் யாருக்குமே அர்த்தம் தெரியாம சொல்லிட்டு இருந்தா, ராமானுஜா உனக்கு அர்த்தம் புரிஞ்சுடுத்தா என்ன அர்த்தம்னு கேட்டார். ராமானுஜர் பார்த்தார், இது அடியேனுடைய பெருமையை சொல்றாப்புல இருக்கு, அடியேன் வாயால எப்படி அர்த்தம் சொல்றதுன்னு கேட்டார். பெரிய நம்பி சொன்னார், ஆச்சாரியன் கேட்டா சொல்லித்தானே ஆகணும் எதா இருந்தாலும், சரி ஆச்சாரியன் வாக்க மீறக்கூடாது, அதனால இதுக்கு என்ன அர்த்தம்னு ராமானுஜர் சாதிச்சாராம். குளப்படியில் மழை பொழிந்தால் குருவி குடித்து போம். போம். இப்ப ராமானுஜர் அர்த்தம் சொல்றார், குளப்படினா இந்த பசுமாட்டோட காலடி இருக்கு பாருங்க, அதை குழம்புன்னு சொல்லுவார். குளப்படினா ஒரு பசுமாடு காலடி வைத்து நடந்தால் ஒரு சின்ன குழி உண்டாகும் இல்லையா, அதுக்கு குளப்படின்னு பேரு. குளப்படியில் மழை பொழிந்தால் குருவி குடித்து போம்னா ஒரு பசுமாட்டோட ஃபுட் பிரிண்ட், அந்த காலடி சுவடு இருக்கு, அத்துணூண்டு இடத்துல மழை பெஞ்சதுன்னா அந்த நீர் எத்தனை பேருக்கு பயன்படும்? ஒரு குருவி குடிக்கத்தான் பயன்படும்.
ஆனா வீராணத்தில் பொழிந்தால் நாடெல்லாம் விளைந்து போம்னா, பெரிய வீராணம் ஏரி இருக்கு, காட்டுமன்னார் கோவில்ல வீரநாராயணன் ஏரி. அந்த வீராணம் ஏரியில மழை பொழிந்தால் சென்னை சிட்டிக்கே வீராணம் குடிநீர் திட்டம்னு தண்ணீர் வருகிறது அல்லவா? அப்போ வீராணத்துல மழை பெஞ்சா அது உலகமே விளைவதற்கு பயன்படும். இது என்ன அர்த்தம்னா, உட்பொருள் ஒன்று இருக்கான். ராமானுஜருக்கு முன்பிருந்த ஆச்சாரியர்கள்லாம் இருக்காளே, அவள்லாம் சின்ன குளப்படி மாதிரியாம். ஏன்னா அவர்கள் ரொம்ப சோதித்து பார்த்து சோதித்து பார்த்து தான் உபதேசம் பண்ணுவார்கள். அவ்வளவு எளிதில் அர்த்தத்தை சொல்லிட மாட்டாளாம். இவன் எந்த குலத்துல பிறந்திருக்கான், எவ்வளோ ஞானம் இருக்கு, எவ்வளோ பக்தி இருக்கு, ஆனா பெண்ணா, எவ்வளோ கைங்கரியம் பண்ணியிருக்கான், இந்த லட்சணம் இருக்கா, அது இருக்கா, இது இருக்கா, எல்லாம் பார்த்து உபதேசம் பண்ணுவா. அவர்கிட்டேருந்து உபதேசம் வாங்கணும்னா யாரோ ஒரு குருவிக்கு குளப்படியில் உள்ள நீர் ஏதோ ஒரு குருவிக்கு பயன்படுற மாதிரி அந்த ஆச்சாரியன்ட்டேருந்து உபதேசம் வாங்கணும்னா இவ்வளோ பெரிய கோஷ்டியில ஒருத்தர் ரெண்டு பேர் தான் தேருவாளாம். ஆனா ராமானுஜர் எப்படின்னா வீராணம் ஏரி போல அவர்கிட்ட போய் அந்த அர்த்தம் சேர்ந்துருத்துனா வீராணத்தில் உள்ள தண்ணீர் என்பது உலகத்துக்கே பயன்படுவது போல ராமானுஜர்கிட்ட மட்டும் இந்த அர்த்தங்கள் போய் சேர்ந்துருத்துனா அவர் ஒருத்தன் எந்த குலம்னு பார்க்க மாட்டார், படிச்சவனா படிக்காதவனான்னு பார்க்க மாட்டார், ஏழையா பணக்காரனான்னு பார்க்க மாட்டார், ஆனா பெண்ணான்னு பார்க்க மாட்டார், ஆசை இருக்கா இல்லையாங்கிற ஒரு விஷயம்தான் பார்ப்பார். கண்ணன்னு சொன்னா கண்ணுல இருந்து ரெண்டு சொட்டு கண்ணீர் விடுறான்னா அவன் எக்குலத்தவனா இருந்தா என்ன, அவனுக்கு உபதேசம் பண்ண வேண்டியதானே. மணவாள மாமுனிகள் சாதிக்கிறார், ஓரான் வழியாய் உபதேசித்தார் முன்னோர் ஏறார் எதிராசர் இன்னருளால் பாருலகில் ஆசை உடையோர்க்கெல்லாம் ஆரியர்கள் கூறுமென்று பேசி வரம்பறுத்தார் பின். அதுவரை ஒரு ஆச்சாரியன்ட்ட உள்ள அர்த்தம் ஒரு சிஷ்யர் ஒரு சிஷ்யர் குளப்படியில் மழை பொழிந்தால் ஒரு குருவி குடித்துப்போம் அப்படித்தான் இருந்தது. ஆனா ராமானுஜர் வீராணம் ஏரி போல அவர்கிட்ட ஒரு அர்த்தம் போயிடுத்துன்னா அது உலகத்துக்கே பயன்படும். யாரெல்லாம் ஆசை உள்ளவர்களோ அத்தனை பேரையும் தாமே தேடி போய் காரே கருணை ராமானுஜர் எல்லோருக்கும் உபதேசிக்கக்கூடியவர்.